ஒரு சிறிய கிராமத்தில் பணக்காரராக இருந்த ஒருவர் வாழ்ந்து வந்தார். அதிக Selvam இருந்தும் அவர் ஒருபோதும் ஏழைகளுக்கும் தேவையுள்ளவர்களுக்கும் உதவுவதில்லை. ஒரு நாள் அந்த கிராமத்திற்கு ஒரு ஞானி வந்தார். அவர் அந்த பணக்காரரிடம், ஏன் உங்கள் செல்வத்தை இவ்வளவு உறுதியாக பிடித்திருக்கிறீர்கள்? உங்கள் Selvam ஒரு கைப்பிடி மணலை போன்றது. அதை இறுக்கமாக பிடிக்க பார்த்தால் அது உங்கள் விரல்களுக்கு இடையே வழுக்கி வெளியேறிவிடும். அந்த பணக்காரர் சிரித்தபடி கேட்டார், நான் கடுமையாக உழைத்து சம்பாதித்த இந்த Selvam அனைத்தையும் கொடுத்துவிட வேண்டுமா? அந்த ஞானி, அனைத்தும் இல்லை, ஒரு சிறு பகுதியை மட்டும். இருள் நீங்க பயன்படாத விளக்கு இருந்தும் என்ன பயன் என்று கூறினார். அந்த ஞானியின் வார்த்தைகள் அந்த பணக்காரரின் மனதை தொட்டன. அவர் தன் செல்வத்தின் ஒரு பகுதியை ஏழைகளுக்கு வழங்க முடிவு செய்தார். பிறர் நலனுக்காக கொடுக்க கொடுக்க அவரது உள்ளத்தில் மகிழ்ச்சி அதிகரித்தது. அவரது Selvam குறையவில்லை, மாறாக அது மேலும் பெருகத் தொடங்கியது. சகோதர சகோதரிகளே, நாம் சேமித்து வைத்திருக்கும் Selvam இந்த உலகத்தில் மட்டுமே பயன் தரும். நாம் பிறருக்காக வழங்கும் Selvam இம்மையிலும் மறுமையிலும் சிறந்த வெகுமதிகளை அளிக்கும்.